மாண்பு உறுப்பினர் பாபு.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஐம்பத்தைந்து விதியின் கீழ் முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு அவருடைய பெயரில் ஒரு பல்கலைக்கழகம் அமைக்க வேண்டும் என்று இங்கே ஒரு தீர்மானத்தை கொண்டாந்து, அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கும்பகோணத்தில் முத்தமிழ் டாக்டர் கலைஞர் பெயர் ஒரு பல்கலை பல்கலைக்கழகம் அமைக்கப்படும் என்று சொன்னதற்கு நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழ் சார்பிலும் விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பிலும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மகாராஷ்டிரா மாநிலத்தில் மரத்வாடா பல்கலைக்கழக பல்கலைக்கழகத்துக்கு டாக்டர் புரட்சியாளர் அம்பேத்கர் பேரை வந்து சூட்டணும் ஒரு கோரிக்கை வச்சாங்க.
ஏழு ஏழு.
அந்த கோரிக்கையின் அடிப்படையில் அங்கே மிகப்பெரிய ஒரு கலவரம் வெடித்தது. வெடித்து சுமார் இருபத்தைந்து பேர் கொல்லப்பட்டார்கள். அந்த கலவரம் பத்து நாட்கள் நீடித்தது. அவருடைய சொந்த மண்ணிலே அவருக்கு அவருடைய பேர் ஒரு பல்கலைக்கழகம் நிறுவ முடியவில்லை. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் கழக ஆட்சி அமைந்தவுடன் நவம்பர் பதினான்காம் தேதி இந்தியாவிலேயே முதன் முதலில் அம்பேத்கர் பெயரில் ஒரு சட்டக்கல்லூரி நிறுவியவர் நம்முடைய முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவருக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருக்கு மறுபடியும் தலைவரின் சார்பில் ஒரு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, பள்ளிக்கல்வி மற்றும் உயர்கல்வித்துறையின் கீழ் பங்கேற்று இந்த மானிய கோரிக்கையை பேச அனுமதித்ததற்கு தாங்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், கல்வி தந்தை காமராசர், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்களை நினைவு கூர்ந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் ஒற்றை ஆளாய் கிராமந்தோறும் நடையாய் நடந்து லட்சோப லட்ச சிறுத்தைகளை அமைப்பாய் திரளச் செய்த என்னுடைய அன்பு தலைவர், அறிவுலக ஆசான், விளிம்பு நிலை மக்களின் அரசியல் அடையாளம், சமரசமற்ற சனாதன எதிர்ப்பு போராளி என்னுடைய தலைவருக்கு இந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனத்துறை அமைச்சர் அன்பண்ணன் தாமோ அன்பரசன் அவர்களுக்கும் மாண்புமிகு உத்தரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் கழக காஞ்சி தெற்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் கா சுந்தர் அவர்களுக்கும் எங்களுடைய சட்டமன்ற குழு தலைவர் அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்களுக்கும் என்னுடைய சக சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் எஸ் எஸ் பாலாஜி அவர்களுக்கும் முகமது ஷானவாஸ் அவர்களுக்கும் அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் வெற்றி பெற செய்த என்னுடைய செய்யூர் தொகுதி மக்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்று பதிலுரை வழங்க உள்ள பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் என் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனது செய்யூர் சட்டமன்ற தொகுதியில் வள்ளிபுரம் பகுதியில் ஒரு கோடி ரூபாய் மதிப்பில் என்னுடைய தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ஐந்து வகுப்பறைகள் கட்டி முடித்தோம். அந்த பள்ளியை நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் என்னுடைய தலைவர் அவர்களும் வந்து அவர் திருக்கரங்களால் திறந்து வைத்தார்கள். அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, ஒன்றிய அரசின் இந்தி திணிப்புக்கு எதிராக ஒருபோதும் மண்டியிடாது நமது உரக்கச் சொன்னவர் நமது முதல்வர் அவர்கள். தேசிய கல்விக் கொள்கை ஏற்றால்தான் பள்ளிக்கல்வித்துறைக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் நிதி தருவோம் என்று மிரட்டிய ஒன்றிய அமை அமைச்சர், நீங்கள் பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் மும்மொழி கொள்கையை எனும் இந்தியை நாங்கள் ஏற்க மாட்டோம் என்று கர்ஜித்தவர் நமது முதல்வர் அவர்கள். பட்ஜெட்டில் கல்வித்துறைக்கு மட்டும் நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு கோடி நிதியை ஒதுக்கி நமது நம்முடைய முதல்வர் அவருடைய நெஞ்சுரத்தை பறைசாற்றினார். அதே போல இந்திய பிரதமர் விஸ்வகர்மா எனும் ஒரு நவீன குலக்கல்வி திட்டத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பிரதமர் தொடங்கி வைத்தார். அது விண்ணப்பதாரர் அவரவர் தங்கள் குடும்பத் தொகையை மட்டுமே செய்ய முடியும் என்று அடிப்படை வயது பதினெட்டு என்றும் கூறப்பட்டிருக்கிறது. பதினெட்டு வயது என்பது பள்ளி படிப்பை முடித்து கல்லூரி படிப்பை தொடங்கும் காலம். இதை தமிழ்நாடு அரசு ஒருபோதும் ஏற்காது என்றும் இதற்கு மாற்று திட்டத்தை தமிழ்நாடு அரசு உருவாக்கும் எனவும் கூறி முதன் முதலில் திட்டத்தை எதிர்த்தவர் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள். அவர் கூறியது போலவே கடந்த பத்தொன்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று குன்றத்தூரில் நம்முடைய சிறு குறு தொழில் நிறுவனத்துறை அமைச்சருடைய தலைமையில் அந்த திட்டத்தை தொடங்கி வைத்தார். அந்த திட்டத்தில் விஸ்வகர்மா திட்டத்தில் இருந்த குறைகளை நீக்கி விண்ணப்பிக்கும் அனைவருக்கும் முப்பது வயது வரம்பை முப்பத்தைந்தாக உயர்த்தினார். அது இல்லாமல் இருபத்தைந்து வகையான தொழில்களை சேர்த்து யார் வேண்டுமானாலும் விரும்பிய தொழிலை செய்யலாம் என்ற புரட்சிகரமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி உள்ளார். ஒன்றிய அரசு கொண்டு வரும் சமூக நீதிக்கு எதிரான திட்டங்களை வெறும் வெறும் எதிர் எதிர்ப்போடு நின்று விடாமல் அதற்கு மாற்று திட்டத்தை உருவாக்கி ஒன்றிய அரசை துணிச்சலுடன் எதிர்த்து கொண்டு வருகிறார் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, உயர்கல்வித்துறையை முடக்கும் எண்ணத்தோடு ஆளுநர் அவர்கள் தொடர்ந்து செயல்பட்டு வந்தார். துணைவேந்தர்களை நியமிப்பதில் வேண்டுமென்றே காலதாமதம் செய்தார். இதனால் உயர்கல்வித்துறையில் பல்வேறு திட்டங்கள் கிடப்பில் போடப்பட்டன. உயர்கல்வித்துறையை மீட்டெடுக்க தமிழ்நாடு அரசு சட்டமன்றத்தில் இரண்டாவது முறையாக தீர்மானம் நிறைவேற்றியது.
அதை கிடப்பில் போட்டிருந்தார். இதை எதிர்த்து உச்சநீதிமன்றம் சென்று சட்ட போராட்டம் நடத்தி கடந்த ஏப்ரல் எட்டாம் தேதி மாண்புமிகு உச்சநீதிமன்றம் தமிழ்நாடு ஆளுநர் பத்து சட்ட மசோதாவிற்கு ஒப்புதல் அளிக்காமல் நிலுவையில் வைத்திருப்பது சட்ட விரோதமானது என்றும் தவறானது என்றும் திட்டவட்டமாக அறிவித்தது. உச்சநீதிமன்றம் வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கியது. முன்பு ஆளுநரின் கையில் இருந்த துணைவேந்தர் நியமன அதிகாரம் தற்போது மாநில அரசுக்கு வந்துள்ளது. இது அண்ணா, கலைஞர் அவர்களுடைய வழியில் நம்முடைய தளபதியார் அவர்கள் மாநில அரசின் உரிமையை மீட்டெடுத்துள்ளார்கள். நம்முடைய மாண்பு முதல்வர்களின் இத்தகைய துணிச்சலான செயல்பாடை எல்லாம் பார்க்கும்போது எமது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் ஒடுக்குமுறைக்கும் அடக்குமுறைக்கும் எதிராக அடங்க மறு, அத்துமீறு, திமிரி எழு, திருப்பி அடி என்ற புரட்சிகரமான முழக்கங்களுக்கு தமிழக முதல்வர் அவர்கள் செயல் வடிவம் கொடுத்துள்ளார்கள். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, கடந்த ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசின் அமைக்கப்பட்ட நீதிபதி பூஞ்சி தலைமையிலான ஆணையம் வழங்கியுள்ள பரிந்துரைகளை ஒன்றிய அரசு இதுவரை நடைமுறைப்படுத்தாமல் உள்ளது. இந்த ஆணையம் வழங்கிய பரிந்துரைகளில் மிக முக்கியமான ஒன்று அரசியலமைப்பு சட்டத்தில் வரையறுக்கப்பட்டுள்ள ஆளுநரின் கடமைகளில் ஒன்றாக பல்கலைக்கழக வேந்தர் பொறுப்பு இல்லை என்றும் மாநில சட்டமன்றங்களில் நிறைவேற்றப்பட்ட பல்கலைக்கழக சட்டங்களே ஆளுநருக்கு அந்த அதிகாரத்தை வழங்கியிருக்கின்றன என்றும் தெளிவுபடுத்தியுள்ளது. மேலும் இது போன்றவைகள் தவிர்க்கப்பட வேண்டும் என பூச்சி ஆணையம் தெளிவாக குறிப்பிட்டுள்ளது. மேலும் எந்த ஒரு சட்டத்தின் கீழும் ஆளுநருக்கு சர்வ சாதாரண பணிகளை ஒதுக்குவது கூடாது என்றும் ஆளுநர் பங்கு அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்ட விதிகளுக்கு மட்டுமே இருக்க வேண்டும் என்றும் பூச்சி ஆணையம் பரிந்துரை செய்துள்ளது. எனவே ஆளுநர் அவர்களிடம் இருந்து தமிழ்நாட்டின் உயர்கல்வியை காப்பாற்ற வேண்டும் என்றால் பத்து பல்கலைக்கழகங்களின் வேந்தர் பொறுப்பில் இருந்து ஆளுநரை விடுவித்து சட்ட திருத்தம் செய்தது போலவே எஞ்சி உள்ள மாநில பல்கலைக்கழக சட்டங்களிலும் திருத்தம் செய்ய தமிழ்நாடு அரசு இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கடந்த இந்த நான்கு ஆண்டுகளில் என்னுடைய தொகுதியில் இந்த சட்டமன்றத்தின் வாயிலாகவும் சரி, நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய நேரில் பார்த்து கொடுத்த மனுக்கள் சேர்த்து என்னுடைய தொகுதியில் செய்யூரில் எட்நூறு ஏக்கரில் சிப்காட் பூங்கா அமைக்கப்படும் என்று நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதே போல் செய்யூரில் புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி அறிவித்து அது இப்போ இந்த நடப்பு ஆண்டிலேயே அந்த கல்லூரி தொடங்கப்பட உள்ளது. இது வரைக்கும் வந்து தமிழ்நாட்டிலே இல்லாத அளவுக்கு சுமார் பதினோராயிரம் பட்டாக்களை கொடுத்த ஒரு சட்டமன்ற தொகுதி என்றால் அது செய்யூர் சட்டமன்ற தொகுதி தான். அதே போல் செய்யூரில் வந்து ஒரு ஐந்து கோடி மதிப்பீட்டில் ஒரு பிரம்மாண்ட ஒரு மருத்துவமனை, அதே போல் வந்து பள்ளிக்கல்வித்துறையில் நம்முடைய மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மூலமாக இருபத்தி ரெண்டு கோடி மதிப்பில் எழுபத்தி ஆறு பள்ளி வகுப்பறை கட்டியிருக்கோம். இது போல் வந்து இன்னும் நிறைய திட்டங்களை நம்ம வந்து செஞ்சு முடிச்சிருக்கோம். என்னுடைய தொகுதியில் வந்து பெருசாக எந்த கோரிக்கையுமே இல்லை.
நமது இந்திய திருநாட்டில் வாழும் அனைத்து இந்திய குடிமக்களும் அறிந்திருக்க வேண்டிய மிக முக்கியமான பாடலில் ஒன்று நமது அரசியலமைப்பு சட்டத்தின் முகப்புரை. அதில் பொதிந்துள்ள உயரிய கோட்பாடுகளான சுதந்திரம், சமத்துவம் மற்றும் சகோதரத்துவம் ஆகியவற்றை நமது மாணவ செல்வங்கள் இளமையிலேயே கற்றுக்கொள்வது மிகவும் அவசியம். விரிவான அரசியலமைப்பு கல்வி பாடத்திட்டத்தை உருவாக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.